purattasi madham திருமலையப்பனுடைய மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த உயர்ந்த மாதத்திலேதான் திருமலையப்பன் திருவவதரித்தான். அதனாலேயே இந்த மாதத்திற்கு சிறப்பு. இந்த மாதத்தினாலே அவனுக்கு ஏற்றம், அவனாலே இந்த மாதத்திற்கு வைபவம், எப்படியும் நாம் சொல்லலாம். புரட்டாசின்னு சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஆசிகளை நல்குகிற மாதம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியிலே purattasi madham முழுவதும் கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு மாசம்னா 4 வாரங்கள். திருவேங்கடமுடையானை ஆழ்வார்கள் எங்கனம் அனுபவித்தார்கள்ங்கிறத ஒரு வார காலம் நாம் அனுபவித்து மகிழலாம், கேட்டு மகிழலாம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆழ்வார்கள் தனிச்சிறப்பு பெற்று விளங்குகிறார்கள். ஆழ்வார்கள்னு சொன்னால் ஆழங்காற்பட்டவர்கள், பகவானாகிற தடாகத்திலே அல்லது சமுத்திரத்திலே ஆழ அமிழ்ந்தவர்கள். சமுத்திரத்திலே ஆழ அமிழ்ந்து நீந்தத் தெரிந்தவர்களாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக நன்முத்துகளையெல்லாம் கொண்டு வருவார்கள். ஆழ்வார்களும் அப்படித்தான். எம்பெருமானாகிற நீர்நிலை, அதிலே நன்கு ஆழ அமிழ்ந்தார்கள். எண்ணிறந்த கல்யாண குணங்களாகிற முத்துகளையெல்லாம் நாமும் அனுபவித்தற் பொருட்டு நம்மிடத்தே கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்ப ஆழ்வார்கள் நாள் ஆழ அமிழ்ந்திருப்பவர்கள், ஆழங்காற்பட்டவர்கள். அத்தை நினைவிலே நாம் கொள்ள வேண்டும். அந்த ஆழ்வார்கள் அர்ச்சாவதார எம்பெருமான்களிடத்திலே அலாதியான அன்பு கொண்டிருந்தார்கள். பகவானுக்கு 5 நிலைகள் உண்டுன்னு பார்க்கிறோம். வைகுண்டத்திலே இருக்கிறார், அவருடைய மேன்மை அங்கே ஒளி விடுகிறது, பரத்வம் அப்படின்னு சொல்லுகிறோம். திருப்பாற்கடலிலே அதைத்தான் வியூக நிலைன்னு கொண்டாடுகிறோம்.
ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை பண்ணினார், விபவம் அப்படின்னு சொல்லுகிறோம். அதற்கு மேலே ஹார்தம், அந்தர்யாமித்துவம், நமக்குள்ளேயே இருக்கிறார் இல்லையோ, மறைந்திருக்கிறார், அது ஒரு நிலை. ரொம்ப சுலபமான அர்ச்சைங்கிற ஐந்தாவது நிலை. கோயில்களுக்கு போனா சுலபமாக சேவித்து விடுகிறோம். வீட்டில் படத்தை மாட்டி வைக்கிறோம். நித்தியபடி ஏதோ ரெண்டு வாழைப்பழத்தை அவருக்கு கண்டருள பண்ணுகிறோம். நம் பொருட்டு அங்கும் வந்து விடுகிறான் பெருமான். அர்ச்சை துதிக்கத் தகுந்த நிலையிலே நம் போலியருடைய கண்களுக்கும் இலக்காக்கி கொண்டு தன்னை காட்டுகிறான் பெருமான். அந்த அர்ச்சையிலே ஆழ்வார்களுக்கு அதீதமான ஈடுபாடு. ஆழ்வார்கள் பல திருத்தலங்களை பாடினார்கள். அவர்களாலே பாடப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த திருத்தலங்கள் மட்டுமே திவ்ய தேசங்கள் என்று வழங்கப் பெறுகின்றன. எல்லா விஷ்ணுவாலயங்களையும் நாம் திவ்ய தேசங்கள்னு சொல்லிவிட முடியுமா? முடியாது. திவ்ய தேசங்கள்னு சொன்னால் 108 திருத்தலங்கள் அப்படின்னு ஒரு கணக்கு வைத்திருக்கிறோம். ஏன், எதனாலே 108ன்னு ஒரு கேள்வி வருகிறது. ஆழ்வார்களாலே பாடப்பட்டிருக்கிற திருத்தலங்கள், பாடல் பெற்றிருக்கிற திருத்தலங்கள், அவைகளைத்தான் திவ்ய தேசங்கள் அப்படின்னு நாம் போற்றுகிறோம். அப்ப திவ்ய தேசங்களுக்கு ஆழ்வார்களாலே சிறப்புங்கிறது தேறுகிறது. அந்த திவ்ய தேசங்களுக்குள்ளே முக்கியமாக 3 திருத்தலங்களை ரொம்ப உயர்வாக சொல்லுவார்கள். இன்னொன்றும் சொல்லலாம். ராமானுஜர் காலத்திற்கு பிற்பாடு இன்னொரு ஊரையும் சேர்த்து கொண்டு 4 திருத்தலங்களை முக்கியமாக சொல்லுவார்கள். கோயில் திருமலை பெருமாள் கோயில் திருநாராயணபுரம் என்கிற 4 க்ஷேத்திரங்கள். கோயில்னா ஸ்ரீரங்கம், திருமலைனா திருமலை திருப்பதி, திருவேங்கடமுடையானுடைய திவ்யாஸ்தானம், பெருமாள் கோயில் காஞ்சி தேவப்பெருமாளுடைய காஞ்சிபுரம் அவருடையதான சந்நிதி, திருநாராயணபுரம் மைசூருக்கு அருகிலே இருக்கிற மேலக்கோட்டை யாதவாத்ரி க்ஷேத்திரம். நாம 108 திருத்தலங்களையும் தினமும் நினையாமற் போனாலும் இந்த 4 திருத்தலங்களை அவசியமாக நாம் சிந்தித்திட வேண்டும் அப்படின்னு ராமானுஜருடைய நியமனம். இந்த 4 திருத்தலங்களுக்குள்ளே கலவு வெங்கடநாயகா அப்படிங்கிற பெருமையோடே எழுந்தருளி இருப்பவன் திருவேங்கடமுடையான். கலிகாலம்னு சொன்னால் அந்த கலிகாலத்திற்கென்று ஒரு தேவத்தை பிரத்யேகமாக நம்மாலே குறிப்பிடப்பட முடியும்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவன் திருவேங்கடமுடையான் மட்டுமே. திருவேங்கடம், திருமலை, சாதாரணமா திருப்பதி அப்படின்னு சொல்றோம் இல்லையோ, வடவேங்கடம்னு சொல்லுவார்கள். வடநாட்டு திருப்பதிகளிலே ஒன்றாகத்தான் திருவேங்கடமுடையானுடைய திவ்யாஸ்தானம் அது படிக்கப்படுகிறது.
அங்குறையும் பெருமான் அவன்தான் இந்த கலிக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறான். வெங்கடாத்ரி சமம்ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேஷ சமோதேவோ ந பூதோ ந பவிஷ்யதி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெங்கடாத்ரிக்கு சமமான ஸ்தானம், இடம் இந்த பிரம்மாண்டத்திலே மத்தொன்னு கிடையாது. சரி, இந்த பிரம்மாண்டத்துல இல்லை என்னால் வேறொரு இடத்துல இருக்குமாங்கிற கேள்வி வேண்டாம், எங்குமே காண கிடைக்காது. வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. வெங்கடேசனுக்கு இணையான தெய்வம், அவருக்கே என்ன தெரியுமா பெருமை? ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயன்னு alvar பாடுகிறார். அவருக்கு சமமாவும் ஒருத்தரையும் அவரால் காட்ட முடியாது. சமமாவே காட்ட முடியாதுன்னா அவரை காட்டிலும் மேம்பட்டவர்னு ஒருத்தரை நிச்சயமாக காட்ட முடியாது. அப்ப வெங்கடேசனுக்கு சமமான தெய்வம் முன்பும் இல்லை, இப்போதும் இல்லை, பின்பும் வரப்போவதில்லை அப்படிங்கிற ஏத்தத்தோடே அவர் இருக்கிறார். இன்றைக்கும் பக்தர்களுடைய மனக்குறைகளையெல்லாம் தீர்த்து வைத்து கொண்டு புன்முறுவல் பூத்தபடி அத்தனை பேரையும் பார்த்து கடாட்சித்து தன்னுடைய உயர்ந்த திருக்கண்ணோக்கத்தாலே அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்துகிறான் பகவான். அந்த பெருமானை ஆழ்வார்கள் பலவாறாக துதித்திருக்கிறார்கள். இப்ப திருவரங்கநாதன் எடுத்துக்கொண்டால் பதின்மறு பாடும் perumal அப்படின்னு அவருக்கு ஏத்தம். திருவேங்கடமுடையான் அவர் யாருனால், அவரும் ஸ்ரீரங்கநாதனும் ஒருத்தர் தான். ஸ்ரீரங்கநாதன் விண்ணுலகத்திலிருந்து புறப்பட்டார். ஸ்ரீரங்கத்திலே வந்து கிடக்க வேண்டும்ங்கிற ஆசையோடே வந்தார். வழியிலே ஓரிடத்திலே சற்றே நின்றார். நின்று புறப்பட்டார். நின்றவிடம் திருமலை, கிடந்தவிடம் ஸ்ரீரங்கம். அப்ப பரமபதநாதன் தான் திருவரங்கநாதன். அதே திருவரங்கநாதன் தான் வேங்கடவாணனாக நின்ற நிலையிலே திருமலையிலே நமக்கு காட்சி தருகிறான்னு பெரியவர்களுடைய அபிப்பிராயம். அப்ப ரெண்டு பெருமானும் ஒருத்தர் தான், இருந்தாலும் இருவேறு திவ்ய தேசங்கள் அப்படின்னு எழுந்தருளி இருக்கிறார்கள். திருவரங்கநாதனை எல்லா ஆழ்வார்களும் பாடினார்கள். திருமலை அப்பனை தொண்டரடிப்பொடி alvar மட்டும் பாடாது விட்டிட்டார். அவருடைய அபிப்பிராயம் என்ன? அவரை பதிவிரதா சிரோன்மணின்னு சொல்லுவார்கள். பாதிவிரத்தியம்னு சொல்லுகிறோமே, கணவனை தவிர வேறேதும் அறியாத குலமகள் போலே அவர் அப்படின்னு சொல்லுவார்கள். அது என்ன என்ன அர்த்தம் அதற்கு அப்படின்னு கேட்டால், ஸ்ரீரங்கநாதன் தான் தெரியும், அவரை எத்தனை வேண்டுமானாலும் பாடலாம், அவரை தவிர எனக்கு இன்னொரு தெய்வம் தெரியாது. அதே பெருமானுடைய மத்தோர் உருவமாகவே இருந்தாலும் அந்த பெருமானையும் அடியேன் அறியேன். நமக்கு தெரிந்ததெல்லாம் திருவரங்கநாதன் மட்டுமே.
அப்படிங்கிற கொள்கையோடே வாழ்ந்தவர். அதனால தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடலே. அதற்கு மேலே மதுரகவி ஆழ்வார் பாடியிருக்காரானால் அவர் இந்த சர்ச்சைக்குள்ள வரவே இல்லை. அவர் நம்மாழ்வார் தான் எனக்கு தெய்வமேன்னு சொல்லிட்டார். மற்ற தெய்வமே நமக்கு தெரியாது, எனக்குன்னு ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நம்மாழ்வார் மட்டுமேன்னு அவர் கைகூப்பி நிற்கிறார். அதனால் அவரை விட்டுடுவோம். இப்போ மீதி பேர்களை எடுத்துக்கொண்டால் ஆண்டாள்னு எடுத்துண்டா அந்த ஆண்டாள் திருமலையப்பனை பாடியிருக்கிறாள். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவரங்கநாதனை தவிர வேற யாரையும் பாடலே. மீதம் இருக்கிற அத்தனை ஆழ்வார்களும் திருமலையப்பனை ஏத்தி இருக்கிறார்கள். அப்ப எல்லாராலும் கொண்டாடப்பட்டிருக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு எத்தனை வைபவம் இருக்கணும்னு நமக்கு புரியறதோ இல்லையோ. அந்த ஆழ்வார்கள் எங்கனம் பெருமானை அனுபவித்தார்கள். இப்ப ஆழ்வார்கள்னால் அதுல முதலிலே தோன்றியவர் poigai alwar. வருத்தும் புறவிருள் மாத்த எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்னத்திரித்தன் நெறித்த திருவிளக்கு. அமுதனார் என்ன அழகா பாடுறார் பாருங்கோ. வடமொழி வேதாந்த கருத்துகள் அதெல்லாம் எடுத்துண்டார், தமிழ் மொழியை எடுத்துண்டார், ரெண்டையும் சேர்த்து கட்டி நம்ம கையில கொடுத்தார். வடமொழி வேதாந்த கருத்துக்களை நாம் அறிந்திருக்கிற தமிழிலே ஆக்கி கொடுத்த பெருமை, முதல்ல பாடின பேசின பெருமை, முதலிலே தோன்றின பெருமை, இதற்கெல்லாம் உரியவர் ஆர் என்னால் அப்பெருமை பொய்கைப்பிரானையே சாரும். கவிஞர் போரேறு அப்படின்னு அவர் கொண்டாடப்படுகிறார். காஞ்சிபுரத்திலே திருவவதரித்தவர். திருவெக்காங்கிற திவ்ய தேசம், யதோக்தகாரி எம்பெருமானுடைய திவ்யாஸ்தானம். அங்க பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பொய்கை குளத்திலே தோன்றினார். அயோனிஜர், ஒரு தாய் வயிற்றிலே பிறவாதவர். பொய்கை குளத்திலே தோன்றினார். பேரே பொய்கையாழ்வார், பொய்கைப்பிரான் என்று ஆகி போச்சு. முதலாழ்வார்களிலே முதலாமவரான poigai alwar மத்துள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நத்தமிழால் நூல் செய்து நாட்டையுய்த்த பெத்திமையோர் என்னும் முதலாழ்வார்கள் என்னும் பேரிவர்க்கு நின்னதுலகத்தே நிகழ்ந்து என்று மணவாள மாமுனிகள் வியந்து கொண்டாடி பேசுகிறார். அந்த poigai alwar அவர் தன்னை பத்தி சொல்லுகிறார், நான் கர்ப்பத்திலே இருக்கும் போதே, இப்பதான் கீழே சொன்னேன் அவர் அயோனிஜர், ஒரு தாய் வயிற்றிலே பிறவாதவர்னு சொன்னேன். ஆனா அவர் என்ன பாடுறார் பாருங்கோ. ஒன்னு மறந்தறியேன் ஓதநீர் வண்ணன நான் இன்னு மறப்பனோ ஏழைகாள் அன்னு கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை அப்படின்னு பாடியிருக்கார். திருவரங்கநாதனை கொண்டாடுறார். இன்னைக்கு போய் பெருமானே நான் உன்னை மறப்பேனா? உன்னை மறப்பதற்கு வழிதான் உண்டா? நிச்சயம் மறக்க மாட்டேன், உனக்கே ஆட்பட்டிருப்பேன். ஏன் மறக்க மாட்டேன்னால், ஏதும் அறியாத காலத்திலே கர்ப்பத்திலே இருந்த போது கூட உன்னுடைய தரிசனத்தை கண்டு நான் அகமகிழ்ந்திருந்தேன், உனக்கு ஆட்பட்டவன் நான் என்று புரிந்து கொண்டிருந்தேன். அப்பவே மறக்காதவன் இப்ப மறக்க போறேனா அப்படின்னு கேட்கிறார். இங்குதான் ஒரு கேள்வி வருகிறது. அவர் தான் அயோனிஜராச்சே, அப்ப கர்ப்பவாசம்ங்கிறது எங்கிருந்து வந்தது? அவருடைய வாழ் திருநாமத்தை சேவிச்சா நமக்கு பதில் கிடைச்சிடும். வனசமலர் கருவதனில் வந்தமைந்தான் வாழியேன்னு இருக்கு. அவர் ஒரு தாமர புஷ்பத்திலே ஜனித்தவர், தோன்றினவர்.
அதையே இருப்பிடமாக கொண்டிருந்தார். அப்ப அவருடைய கர்ப்பம், அவர் இருந்த கர்ப்பம்ங்கிறது அந்த மலர்தான். அந்த மலரிலே இருக்கும் போதே அந்த சமயத்திலேயே சின்னஞ்சிறு பிராயத்திலே, சின்ன சிசுவாக இருக்கிற காலத்திலேயே, கருவாக இருக்கிற காலத்திலேயே உன்னை மறவாதிருந்தேன், இனி மறப்பனோ அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு மேலத்தான் திருவேங்கடமுடையானை ரொம்ப விசேஷமாக பேசுகிறார். இங்கே நாம் நினைவிலே கொள்ள வேண்டியது, அழகிய மணவாளனுடைய கடாட்சத்தாலே தமக்கு தத்துவஞானம் உண்டாயித்து. உடற்பிறவிய கொடுத்தது திருக்கச்சி எம்பெருமான், தத்துவஞானத்தை கொடுத்தது திருவரங்கநாதன் அப்படின்னு கொண்டாடிட்டு அந்த திருவரங்கநாதன் தானே திருமலையிலே திருவேங்கடமுடையானாக நிற்கிறான் அப்படின்னு சிந்தித்தார். அழகான பாசுரம் பாடுறார் பாருங்கோ. எழுவாறு விடை கொள்வார் ஈந்துழா யானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே வானோர் மலர்ச்சுடரை தூண்டும் மனச்சுடரை தூண்டும் மலை அப்படின்னு பாசுரம். மனச்சுடரை தூண்டும் மலை, ரொம்ப அழகான வார்த்தை தெரிவிக்கிறார். பகவானிடத்திலே எவ்வவர்கள் வருகிறார்கள் அப்படின்னு கேட்டால் பல பேர் வருகிறார்கள், பல வகைப்பட்ட அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவார்கள். மூவகை அதிகாரிகள் அப்படின்னு பார்க்கிறோம். அது என்ன மூவகை அதிகாரிகள் அப்படின்னால், இப்ப நாம ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறோம், அந்த விஷயம் நமக்கு கிடைத்ததுன்னு சொன்னால் ஏதோ பிரபலமான புண்ணியம் இருக்கிறது, அதனால கிடைச்சு கொடுத்துன்னு பார்க்கிறோம். அதுவே அந்த விஷயம் நமக்கு கைக்கு கிடைக்கவில்லைன்னு சொன்னால் என்னமோ பிரபலமான பாபம் இருக்கிறது, அதுதான் தடையாக இருக்கிறது. பணங்காசை ஒருத்தர் ஆசைப்படுறார், என்ன முயற்சி பண்ணினாலும் எத்தனை உழைத்தாலும் கிடைக்கலையே, ஏன்னால் என்னமோ அதை தடுக்கிறா போல பிரபலமான பாபம் இருக்கிறதுங்கிறது அர்த்தம். அதை எப்படி போக்கிக் கொள்வது? நம் முயற்சியினாலே போக்கிக் கொள்ளக்கூடியதானால் நம்ம முயற்சினால் நிச்சயமா முடியாது. அவரை சென்று கிட்ட வேண்டும், அவர் அனுகிரகிக்கிறார். அவர் பார்வப்பட்ட உடனே தீனில் தூசாகும்னுட்டு அத்தனை பாபங்களும் போய்விடுகிறது. அப்ப தடையா இருக்கிற பாபங்கள் போயிடுத்துன்னு சொன்னால் நமக்கு ஆக வேண்டிய நன்மைகள் தானா மேல நடக்கிறதோ இல்லையோ. அப்ப சில பேர் பகவானிடத்துல போகிறார்கள், என்ன வேணும்னு கேட்டா அவ என்ன தெரியுமா சொல்றா, எங்களுக்கெல்லாம் நிறைய பணம் காசு வேணும் அப்படின்னு கேட்கிறார்கள். பகவான் கொடுக்கிறான். கொடுத்த உடனே திரும்பி கூட பார்க்கறதுல கிளம்பி போயிடுறா. அவர் தான் கொடுத்துட்டாரே, கேட்டோம் கொடுத்தார், முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அவரிடத்துல பேசுவதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு போயிடுறவாளும் இருக்கா. சில பேர் என்ன கேட்கிறார்கள், இந்த பணங்காசெல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அதெல்லாம் தேவையே இல்லை, எங்களுக்கு ஆத்மானுபவம் தேவை. ஆத்மானுபவம், நம்ம ஆத்மாவை நாம் அனுபவித்து கொண்டு சௌக்கியமாக இருப்பது, வேறொன்று நமக்கு தேவையே இல்லை, அப்படியே சௌக்கியமா இருந்துடுறோமே அப்படிங்கிற அபிப்பிராயத்தோடே இருக்கிறவர்கள். அந்த அபிப்பிராயத்தோட கைவல்ய மோட்சம் அவர மோக்ஷம்னு சொல்லுகிறார்கள். ஒரு தாழ்ந்த முக்தி அது. அதை கேட்டு போகிறார்கள், அன்னவர்களுக்கு அதையும் நல்குகிறான் பெருமான். ஆனா அதுக்கு மேலே தெளிந்த சிந்தை படைத்தவர்கள், எந்த விதமான கலக்கமும் இல்லாத அறிவு பெற்றவர்கள். அவர்கள் பெருமானிடத்துல என்ன வேண்டுகிறார்கள் தெரியுமா? மிகச்சிறந்ததான கைங்கரியமாகிற புருஷார்த்தம், அதையே அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப என்ன செய்கிறது இந்த மலை அப்படின்னால், இந்த திருமலை தூண்டுறதுன்னு ஆழ்வார்கள் சொன்னாரோ இல்லையோ, மனச்சுடரை தூண்டும் மலைன்னாரோ இல்லையோ, அதுக்கு என்ன அழகான வியாக்கியானம் பாருங்கோ. பெரிய பிராட்டியாரை கூப்பிட்டுண்டு வந்து எப்போதும் பகவானோடே நீர் இருக்க வேண்டியது, இருந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னால், அடியவர்களை இவர் ரட்சிப்பதற்கு பாங்காக அந்த நல்ல புத்தியை பெருமாளுக்கு எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது. இதுல தேறுகிற தாத்பரியம் என்ன தெரியுமா? பகவான் நமக்கு அனுகிரகிக்க வேண்டும்னு சொன்னால் அதற்கு தாயாருடைய இன்னருள் அது இன்றி அமையாதது. அவள் புருஷகாரம் செய்கிறாள், அதற்கு பிற்பாடுதான் பகவான் நமக்கு அருளே செய்கிறான். அப்ப இந்த மலை தாயாரிடத்திலே பெரிய பிராட்டியாரே இங்கேயே இருக்க வேண்டியது, அவன் திருமார்பிலே இருந்து கொண்டு அவன் தன் அடியார்க்கு அருள் செய்யும்படி அவனை திருத்தவாரும் என்று அழைத்து அவளை இருக்கச் செய்து, இனி அவள் ஒரு நாளும் இவன் திருமார்பை விட்டு அகலமாட்டேன் என்று சொல்லும்படி கட்டளையிடுவதாகும் அப்படின்னு காட்டுகிறார்கள். அதுக்கு மேலே நித்தியசூரிகள் மனத்தையும் இது தூண்டுகிறது. பரத்வத்தையே எப்போதும் அனுபவித்து அனுபவித்து உங்களுக்கு சலிச்சே போலையா, அலுப்பு தட்ட வேண்டுமே, இங்கே வாருங்கோள். திருவேங்கடமுடையான் எப்படி இருக்கார் தெரியுமா? வானரமும் வேடுமானவத்திற்கு முகம் காட்டி கொண்டிருக்கிறான். எத்தனை சுலபனாக இருக்கிறான். சர்வ சுலபனாய் எல்லாராலும் ஆசிரயிக்க தகுந்தவனாய் இங்கே பகவான் சேவை சாதிக்கிறானே. அவனுடைய சௌலபிய சௌசீல்யாதி குணங்கள் எல்லாம் இங்கேதானே நடையாடுகின்றன. அதனாலே நீங்கள் இங்கே வர வேண்டும் அப்படின்னுட்டு அந்த நித்தியசூரிகளையும் இந்த மலையே அழைக்குமா போலே இருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். வினைச்சுடரை நந்துவிக்கும் வேங்கடம். இப்பதான் நம்ம ஒரு முக்கியமான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போறோம். வேங்கடம்னா என்னன்னு கேட்டா, வேம்னு சொன்னால் சர்வ பாபானி வேம் பிராகுஹு, வேம்னா பாபங்கள், கடம்னு சொன்னால் அந்த பாபங்களை எல்லாம் எரித்தல், கொளுத்துதல், அழித்தல் அப்படிங்கிற அர்த்தம் கிடைக்கிறது. அப்ப அந்த ஊருக்கு என்ன பெருமைன்னா, திருவேங்கடம் என்கிற அந்த திவ்ய தேசம் இருக்கிறதே, பவிஷ்யோத்தர புராண வச்சனம் ரொம்ப அழகான அர்த்தத்தை நமக்கு காட்டுறது. அந்த திருவேங்கடம்ங்கிறத சிந்தித்தாலே நம்முடைய பாபங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று விடும். அதைத்தான் poigai alwar ரொம்ப ஆச்சரியமாக இந்த பாசுரத்தாலே காட்டி கொடுக்கிறார். அடுத்தது Bhūtath alvar. அவர் எப்படி வர்ணிக்கிறார், அவர் எங்கனம் ஆழங்கார்பட்டிருக்கிறார்னு பார்க்கலாம். Bhūtath alvar திருக்கடல் மல்லைங்கிற திவ்ய தேசத்திலே தோன்றியவர்.
ரொம்ப ஆச்சரியமான கவி. பெருந்தமிழன் அப்படிங்கிற ஏத்தம் அவருக்கு உண்டு. தாமே எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? பெருந்தமிழன் அப்படின்னு தம்மை அவர் சொல்லிக் கொள்ளுகிறார். அந்த அளவிற்கு அவர் சிறப்பு படைத்தவர். அவர் திருவேங்கடமுடையானை சேவித்தார். இதுல இன்னொன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்வார்கள் அத்தனை பேருமே திருவேங்கடமுடையானை திருமலைக்கு கீழே இருந்துதான் தரிசித்திருக்கிறார்கள். மலையேறி போய் பெருமானை பார்த்தார்களான்னா இல்லை. ஏன் அப்படின்னால் இது ஒரு சுவாரஸ்யமான தகவல். அந்த திருமலை இருக்கிறதே, அந்த திருமலைக்கும் பெருமானுக்கும் வாசியே இல்லை, ரெண்டுமே ஒன்றுதான். அது ஏதோ வேறுபாடே கிடையாது. ஒரு வாசி உண்டுன்னு சொல்லலாம், ஒற்றுமை உண்டுன்னு சொல்லலாம். என்ன, ரெண்டு பேருமே ஒன்றுதான். இந்த மலையை சேவித்தாலே பெருமாளை சேவித்தா போலே. பெருமாளை சேவித்தால் எது கிடைக்குமோ அது மலையை வணங்கினாலே கிடைத்து விடுகிறது. ஆகவே அந்த மலையே திருவுடம்பு, திருமாலே திருமலையாக விளங்குகிறான்கிற அந்த நம்பிக்கைக்கு சேர சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றத்தையே வணங்கி திரும்பி இருக்கிறார்கள்னு பார்க்கிறோம். அதனால தானே உடையவர் காலத்திலே, ராமானுஜர் காலத்திலே அவர் முழந்தாளிட்டு கொண்டு சீடர்களுடைய வற்புறுத்தலினாலே ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு மலைக்கு எழுந்தருளி பெருமானை வணங்கினார்னு பார்க்கிறோம். முதல்ல அவரும் இராய்த்தார். ராமானுஜர் சொல்லுகிறார், இல்லை இல்லை ஆழ்வார்கள்லாம் பண்ணாத காரியம், நாம போய் மலைக்கு வந்து பெருமானை சேவிக்கிறதாவது அப்படின்னு தான் சொல்லிட்டார். சீடர்கள் வற்புறுத்தினார்கள். ஒரு குழந்தை தவழ்ந்து போகிறா போலே சிரமப்பட்டு போய் பெருமானை, ஏன்னா திருவடிகள் திருமலையிலே பட்டுவிடக்கூடாதுன்னு அத்தனை ஜாகிரதையா இருந்திருக்கார் ராமானுஜர். ஏன்னா பெருமான் தானே, அவன் மேலே அடியிட்டு ஏறுமா போலே எப்படி செல்லுவதுன்னுட்டு. ஆக ஆழ்வார்கள் எல்லாம் கீழிருந்துதான் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். திருவேங்கடமுடையானை Bhūtath alvar வணங்குகிறாராம். அப்போ பெருந்தமிழன் நல்லேன் பெரிதுன்னு ஒரு இடத்துல ஆழ்வார் சொல்லிக் கொள்ளுகிறார். உடனே திருவேங்கடமுடையான் கேட்டானாம், நல்ல தமிழ் தெரிந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறீரே, ஒரு கவி பாடி காட்டுமேன்னு கேட்டிருக்கார். அப்போ ஒரு பாட்டு பாடியிருக்கார் பாருங்க. கிட்டத்தட்ட 8-9 பாசுரங்கள் பூதத்தாழ்வார் திருவேங்கடமுடையானுக்கென்று அர்ப்பணித்திருக்கின்றார். அதுல ஒரு பாசுரத்தை அனுபவத்திற்கு விஷயமாக கொள்ளுவோம். ரொம்ப சுவையான பாசுரம். பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன்னின்னு இருகன் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரை அப்படின்னு பாடுகின்றார். ஏன்னா பகவான் என்ன கேட்டார்? பெருந்தமிழன்னு சொல்லிண்டீரோ இல்லையோ, நல்ல தமிழ்ல ஒரு கவி சொல்லி காட்டுமேன்னு கேட்டாரோ இல்லையோ, அப்போதும் இந்த கவியை அவர் பாடியிருக்கார்னு ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார்கள் பெரியோர்கள். மூன்றாம் அவரான பேயாழ்வார் திருமயிலையிலே அவதரித்தவர். பேயாழ்வார்னு இவருக்கு திருநாமம். பேயர் ரொம்ப பெரியவர் அப்படிங்கிறது பொருள். ஓரிடத்திலேயே நின்று கொண்டிருக்காமல் ஓடி ஓடி சென்று பெருமானை அனுபவித்தவர்.
அப்ப பார்க்கிறவாள்லாம் என்ன சொல்லுவாளாம், இவர் என்ன பேய போல ஓடின்னு இருக்காரே அப்படின்னு சொல்லுவார்கள். அதுவே காரணமாக பேயாழ்வார் அப்படிங்கிற திருநாமம் பெற்றார். மகதாஹ்வயருங்கிறது அவருடைய திருநாமம். ரொம்ப பெரியவர், கொண்டாட தகுந்தவர், ஸ்லாகிக்க தகுந்தவர், அப்படி அவரை சொல்லுவார்கள். அவர் திருவேங்கடமுடையானை நன்கு அனுபவித்திருக்கிறார். மூன்றாம் திருவந்தாதிங்கிறது அவருடைய திவ்ய பிரபந்தம். அந்த திவ்ய பிரபந்தத்திலே தாய்ப்பாசுரமாக ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். இப்ப பகவான் அனுபவிக்கிறதுன்னு சொன்னால் பல வகைகளாலே அனுபவிக்கலாம். அவனுடைய திருநாமங்களை எப்போதும் வாய் விரவிக் கொண்டிருக்கலாம். அவனுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லி அனுபவிக்கலாம். திவ்ய சேஷ்டிதங்கள் இப்படி பண்ணியிருக்கார் அப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லி அனுபவிக்கலாம். வடிவழகு இருக்கிறதே, திருக்கையிலே பிடித்த திவ்யாயுதங்களும் வைத்த அஞ்சல் என்ன கையும் அப்படின்லாம் வர்ணிக்கிறாள் இல்லையோ, அந்த மாதிரி வடிவழகை அனுபவிக்கலாம். அவன் உகந்து உறையும் திவ்ய தேசங்களினுடைய வளங்களை எல்லாம் சொல்லி அனுபவிக்கலாம். அந்த இடத்தையே வாசஸ்தானமாக கொண்டு அனவரதமும் பெருமானுக்கு சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தைகளிலும் கைங்கரியம் பண்ணுகிற பெரியவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய பெருமைகளை சொல்லலாம். இப்படி எத்தனை விஷயங்கள் உண்டு பாருங்கோ. பகவான் அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னால் அதற்கு பல வழிகள் உண்டு. இந்த இடத்துல மூன்றாம் திருவந்தாதியிலே திருவேங்கடமுடையானை பேயாழ்வார் எப்படி அனுபவிக்கிறார்னால், ஒரு பாசுரத்தாலே பேயாழ்வார் பெண் பாவனை அடைஞ்சுட்டார்னு வச்சுக்கோங்க. ஒரு நாயகியினுடைய நிலையிலே இருக்கிறார். அந்த நாயகியினுடைய நிலையை பத்தி தாயார் பேசினாள், எப்படி பேசுவளோ என்ன சொல்லுவளோ, அப்படி தாய்ப்பாசுரமாக பேயாழ்வார் பாடுகிறார். வெற்பென்னு வேங்கடம் பாடும் வியந்துழாய் கற்பென்னு சூடும் கருங்குழல் மேல் மற்பொன்ன நீண்ட தோள் மால் கிடந்த நீழ்கடல் நீராடுவான் பூண்ட நாளெல்லாம் புகும் அப்படின்னு பாசுரம் பேயாழ்வார் சொல்லுகிறார். அதாவது பேயாழ்வார் நாயகியினுடைய நிலையை அடைந்திருக்கிறார். அவருடைய திருத்தாயார் பாடுகிற பாட்டு அப்படின்னு கொள்ளுங்கொள். அப்ப தாய் வார்த்தையாகச் செல்லும் பாசுரம். பேயாழ்வாராகிய பெண் பிள்ளையினுடைய நிலைமையை அவளை பெற்று வளர்த்த திருத்தாயார் பேசுவதாக அமைக்கப்பட்ட பாசுரம் இது. அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய மகள் ஏதேனும் ஒரு மலையை சொல்ல வேண்டும்னு நினைத்தாலும் திருமலையை பற்றியே எப்போதும் பாடிக்கொண்டிருக்கிறாள். யாரோ ஒருத்தர் வந்தார், நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அங்கே பெரிய பெரிய மலையெல்லாம் இருந்ததுன்னு சொன்னார். கேட்ட உடனே பேயாழ்வார் திருமலையை பாட ஆரம்பிச்சு விடுறார். அதாவது நாயகி நிலையிலே இருக்கக்கூடிய பேயாழ்வார் திருமலையை பாடுகின்றார். குல மரியாதைக்கு தகுந்திருப்பதென்று விலட்சணமான திருத்துழாயை கரிய கூந்தலிலே அணிந்து கொள்கிறாள். பகவானுடைய ரொம்ப ஆச்சரியமான அந்த திருத்துழாய் இருக்கிறதே, விஷ்ணு பிரியைன்னு பேரு, கேசவ பிரியைன்னு பேரு. அந்த திருத்துழாயை கரிய கூந்தலிலே எப்போதும் அணிந்து கொள்ளுகிறாள். அதற்கு மேலே மல்லர்களை பொடிப்படுத்தின நீண்ட திருத்தோள்களை உடைய சர்வேஸ்வரன், மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணன்னு கொண்டாடப்படுறானோ இல்லையோ, அந்த பெருமான் அவன் சயனித்திருக்க பெற்ற பரந்த திருப்பார்க்கடலிலே தீர்த்தமாடுவதற்காக விடிந்த விடிவுகள் தோறும் புறப்படுகின்றாள். பகவானுடைய திருப்பார்கடல்ல போய் நான் தீர்த்தமாடிட்டு வரேன், குளிச்சுட்டு வரேன்னு கிளம்பி போயிட்டு இருக்கா. இப்ப இவளை என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அப்ப வெற்பென்னு வேங்கடம் பாடும். வேங்கடம் மலைன்னு சொன்னாலே அவளுக்கு திருமலை தான் தெரிகிறது, மற்றெதுவும் தெரிவதில்லை. அப்படி அங்கே ஆழங்கார் பட்டிருக்கிறாள். அப்ப நமக்கெல்லாம் நாயகன் திருவேங்கடமுடையான்தான்னு தெரியற சொல்லியோ, அந்த நாயகனுக்கே நாம் அற்று தீர்ந்திருக்க வேண்டும். அதைத்தான் பேயாழ்வார் நமக்கு காட்டித் தருகிறார். அவர் திருவேங்கடமுடையானிடத்திலே ஆழங்கார்பட்டிருப்பதை பார்த்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னால், நமக்கும் யாராவது ஒருத்தர் எந்த மலையை பத்தி பேசினாலும் திருமலை தான் நமக்கு நினைவிற்கு வர வேண்டும். திருமலையப்பனுடைய திவ்யாஸ்தானம் அதுதான் நினைவிற்கு வர வேண்டும். அதை பேயாழ்வாரிடம் நாம் கற்போமாக.